வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்னையோட பொன்மொழிகள், அன்னையோட ஒரு அற்புதமான ஒரு குவியல், வாழ்க்கைக்கு தேவையான அறிவுரைகள் எல்லாமே இதில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாவது மனக்குழப்பம் இருந்ததுன்னா நம்ம அந்த ஸ்ரீ அன்னையின் மந்திரங்களை வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு அந்த பிரச்சனையை நினச்சிட்டு ஒரு பக்கத்தை வந்து நம்ம பிரித்து படித்தோன்னா அதற்குரிய தீர்வு நமக்கு இருக்கும். வாங்க போயிடலாம். எல்லா தொல்லைகளும் நிதான குறைவினாலே வருகின்றன. எனவே எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கவனமாக நிதானமாகவும் தவறாமல் இருக்கணும்னு அன்னை சொல்லியிருக்காங்க. எல்லா தொல்லையிலும் நம்மளோட கஷ்டம் எல்லாமே நம்மளோட பொறுமையின்மையால் தான் வருகிறது. எனவே எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் கவனமாகவும் நிதானமாகவும் தவறாமலும் இருப்போம். இறை உணர்வு நம்முடைய ஒரே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். மனிதர்களை நம்ப வேண்டாங்க. இறை உணர்வில் மட்டும் முழு நம்பிக்கை வச்சு அதற்கு வழிகாட்டி, ஒரே வழிகாட்டி இறைவனுடைய இறை உணர்வு தான் நம்முடைய ஒரே வழிகாட்டி. இறை உணர்வே உண்மையான நமக்கு ஒரு துணை, அதுவே உண்மையான மகிழ்ச்சி ஆகும்னு அன்னை சொல்லியிருக்காங்க. அதிமானிட உண்மைக்கும் ஒளிக்கும் சேவை செய்யவும் அவை நம்முள்ளும் இப்புவியுள்ளும் வெளிப்பட முன்னேற்பாடுகள் செய்யவும் தான் நாம் இங்கே இருக்கிறோம் என்பதை நம்ம எக்காலத்துலேயுமே நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அற்புதமான முத்துக்கள்ங்க. ஸ்ரீ அரவிந்தர் எப்போதும் நமக்கு ஒளியூட்டி கொண்டும் வழிகாட்டியவாறு நம்மை பாதுகாத்தபடியே நம்மோடு இருக்கிறார். அவரது பெரும் கருணைக்கு முழு நம்பிக்கைக்கும் நாம் பிரதி செய்வோமாக அப்படின்னு நமக்கு வழிகாட்டியாக ஸ்ரீ அரவிந்தர் எப்போதுமே நமக்கு ஒளியூட்டி கொண்டு இருக்கிறார். தளராத நம்பிக்கை நமக்குள்ள ஒரு அருமையான வழித்துணை. இருள் செறிந்த நாட்களில் நம்பிக்கையே நிச்சயமான வழிகாட்டியாகும்னு சொல்லியிருக்காங்க. இறைவனின் அருள் நம்முடன் இருக்கிறது. புறத்தோற்றங்கள் இருண்ட போதிலும் அது நம்மை விட்டு அகலுவதே இல்லை. ஒவ்வொரு மனிதனிடமும் விலங்கினத்திடமும் குணம் பதுங்கி இருக்கிறது. விலங்குகளோட குணம் பதுங்கி இருக்கிறது. அது தன்னை வெளிப்படுத்த கவனக்குறைவான தருணத்தையே எதிர்பார்க்கிறது. இடையறாத விழிப்பு நிலையே இதற்கு மருந்தாங்க. ஒவ்வொரு மனுஷனிடமும் ஒரு விலங்கோட குணம் இருக்குது. அது எப்போ வெளியேறலாம் அப்படின்ட்டு வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு அது முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதை நம்ம அந்த தருணத்தை அதை எதிர்பார்க்கறது தெரிஞ்சு இடையிறாமல் நம்ம விழிப்புணர்வோடு அந்த குணத்தை வெளிவராமல் நம்ம பார்த்துக்கணும். பாதையை அறியும் போதே அதில் நடந்து செல்வது எளிது. நம்ம எப்போவுமே போகிற பாதை நமக்கு தெரிஞ்சிருத்தனா நடந்து செல்வது ரொம்ப ரொம்ப எளிது. இன்று நாம் அனுபவபூர்வமாக உணர இயலாதவையே நாளை உணர முடியும். பொறுமையுடன் இருப்பதொன்றே தேவைதான்.
இன்று நாம் அனுபவபூர்வமாக உணர இயலாதவை நாளைக்கு நம்மளால் உணர முடியும். பொறுமையோடு இருப்பதொன்றே தேவை. பிரபஞ்ச வெளிப்பாட்டில் ஏற்படும் ஒவ்வொரு புதிய முன்னேற்றமும் ஒரு புதிய சிருஷ்டிக்கான சாத்தியக்கூறு ஆகும். நம்முடைய எதிர்பார்ப்புகள் வெளிப்பட இயலாத அளவிற்கு பெரியவை அல்ல. இருக்க முடியாத எதையுமே நாம் சிந்திக்க முடியாது அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க. இறைவனின் சக்தி அளவற்றது. நம் நம்பிக்கை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்மையே இறைவனுக்கு நாம் காணிக்கையாக்கும் போது அது நன்கு இணைந்ததாயும் திறன் கூடியதாகவும் இருக்கிறது என்று சொல்கிறாங்க. நம் சிந்தனைகள் இன்னும் அறியாமையிலே தான் இருக்கின்றன. அவைகள் ஒளியூட்டப்படணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆர்வம் இன்னும் குறைபாடு உடையதாகவே இருக்கிறது. அது தூய்மைப்படுத்த வேண்டும். நம் செயல் இன்னும் வலுவற்றதாகவே இருக்கிறது. அது சக்தி வாய்ந்ததாக மாற வேண்டும். நம் சிந்தனைகள் இன்னும் அறியாமையில் தான் இருக்குது. அவை நமக்கு ஒளியூட்டப்பட வேண்டும். நம் ஆர்வம் இன்னும் குறைபாடு உள்ளதாகவே இருக்கிறது. அது இன்னும் நமக்கு தூய்மையாகணும். நம் செயல் எப்பவுமே வலுவற்றதாக இருக்கிறது. அது சக்தி வாய்ந்ததாக நமக்கு மாறணும். இவ்வுலகை பெரும் இருள் கவிழ்ந்துள்ளது. அதிமானுட சக்தி மட்டும்தான் அதை அறவே நீக்க முடியும். இறைவனின் பணிக்காக ஒரு பூரண கருவியாக இருந்திட நாம் தொடர்ந்து ஆர்வமாக இருக்கணும். என்றும் பூமி உண்மைக்கு விழிப்புற்று இறைவனுக்காக வாழ்கிறதோ அந்நாளே தெய்வீக ஆசியுடன் கூடிய நன்னாளாகும். என்று பூமி உண்மைக்கு விழிப்புற்று இறைவனுக்காகவே வாழ்கிறதோ அந்நாளே தெய்வீக ஆசியுடன் கூடிய நன்னாளாகும். உண்மை உனக்குள்ளேயே இருக்கிறது, ஆனால் அதை உணர நீ விரும்ப வேண்டும். இப்போதுள்ள நிலைக்கும் இனி அடைய வேண்டிய நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் உள்ள இருக்கிறவன் தான் மனுஷன். எப்போதும் அதிக நிறைவான வெளிப்பாட்டையும் எப்போதும் அதிக நிறைவான உயர்வான உணர்வு நிலையை நோக்கி நாம் எப்போதுமே சலிப்பில்லாமல் நம்ம முன்னேறிட்டு வரணும். என்னுடைய ஆசீர்வாதம் உன்னிடம் எப்போதும் இருக்கிறது என்று sriannai கூறினாங்க. அசைக்க முடியாத நம்பிக்கை தான் நமக்கு பெரிய உறுதுணை. இறுதி வரை பாதையை பின்பற்றுவதற்கு நீடித்த பொறுமை வேண்டும். ஆன்மீக பாதையில் முன்னேறி செல்லும் ஒவ்வொரு அடியும் போராடி பெறுகின்ற வெற்றியாக இருக்கும். தளராத பொறுமை உள்ளவங்களுக்கு தான் எப்போவுமே வெற்றி கிடைக்கணும் sriannai சொல்லியிருக்காங்க. நேற்றைய வெற்றி என்பது நாளைய வெற்றியை நோக்கி ஒரு அடி முன்னே செல்வதாகும். இறைவனுக்கு புறம்பான அனைத்து பொய்மையும் பிரம்மையும் துயரம் மிகுந்த நம்மளோட அறியாமையை தான் காமிக்கிறது. வேலை வந்துவிட்டது என இறைவன் கூறிவிட்டான், எனவே எல்லா தடைகளையுமே வென்றுவிடலாம். வேலை வந்துவிட்டது என்று இறைவன் கூறிவிட்டான், எனவே எல்லா தடைகளையுமே நம்ம வென்றுடலாம். எல்லா வாழ்வில் இரட்சகராகவும் எல்லா செயல்களில் காரணகர்த்தாவாகவும் நம் எண்ணங்களின் இலக்காகவும் இருப்பவன் தான் இறைவன். இறைவனின் அமைதி நம் இதயங்களில் இடையறாது உறைதல் வேண்டும். இறைவனின் சாந்தியம் நமக்கு முடிவான நிலையான மாறாத உண்மையாக தான் இருக்கும். அமைதியின் மோனத்தில் நித்தியன் வெளிப்படுகிறான். எதனாலும் பாதிக்கப்படாமல் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு நித்தியன் வெளிப்படுவான். இறைவனால் யாவும் உருமாற்றமும் மேன்மையும் அடைகின்றன. புலப்படாத விஷயங்கள் யாவற்றிற்கும் எல்லா சக்திகளுக்கும் திறவுகோல் சாவி நம்ம படைத்த ஆண்டவனிடம் இருக்கிறது. இறைவனால் யாவும் உருமாற்றம் மேன்மையும் அடைகின்றன. புலப்படாத விஷயங்கள் யாவற்றிற்கும் எல்லா சக்திகளுக்கும் திறவுகோல் இறைவனிடம்தான் இருக்கிறது. மனித அறிவின் ஆற்றல் அளவற்றது. ஒருமுனைப்படுவதன் மூலம் அது அதிகரிக்கிறது. அதுவே ரகசியமாகும். மனிதனோட ஆற்றல் ரொம்ப அளவிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு முனைப்படுவதன் மூலம் அது அதிகரிக்கிறது, அதுவே ரகசியம். தனித்தன்மை உருவாகிய பின்னர் நம்ம இறைவனுக்கு அர்ப்பணித்து கொள்வதற்கும் சரணடைவதற்கும் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு முயற்சி மென்மேலும் மென்மேலும் தேவைப்படுகிறது நமக்கு. நாம் நமது எண்ணங்களின் மேல் கவனம் வைக்கணும். தீய எண்ணம் மிகவும் ஆபத்தான ஒரு கல்வன்னு அறிவுறுத்துறாங்க. இறைவனே ஜீவனின் ஆழங்களிலும் யாவற்றையும் இயக்குகிறான். அவனுடைய சித்தமே நடக்கிறது, அவனுடைய சக்தி தான் செயலாற்றுகிறது. இறைவன் தான் நம்மளோட ஜீவனின் ஆழங்களிலிருந்து எல்லாவற்றையும் இறைவன் செயல்தான், அவனுடைய சித்தம் தான் நடக்கிறது, அவனுடைய சக்தி தான் நமக்கு செயலாற்றுகிறது. மனிதன் பெரும்பாலும் சமுதாய சட்ட திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துகிறான். தன் ஜீவ தர்மத்தை கூட அவன் மறந்துடுறான். என்ன செய்யணுன்றது மறந்துடுறான். கயவர்களின் பேச்சுக்கள், தீயவர்களுடைய பேச்சுக்கள் நம்ம கிட்ட பதியாமல் இருக்கணும். எப்போவுமே நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்கள் தான் நமக்கு மேன்மைப்படுத்தும், நம்மளை வாழ வைக்கும். ஒரு கெட்டது நடக்கணும்னு நினச்சா கூட முடியாது. ஏன்னா நம்ம நல்லதே நினைக்கும் போது நமக்கு நல்லது தான் நடக்கும். நானி ஒருபோதும் தனிமையில் இல்லை. அவன் தனக்குள்ளே அனைத்துக்கும் அதிபனான இறைவனோட கூட இருக்கிறான். இறைவனின் மேலான தியான நிலையில் மாறா சாந்தியும் இறைவனின் நிலை பேருடைய நித்தியத்துவின் அமைதியான நோக்கும் எல்லோரிடமும் குறைவாகவே உள்ளது. மனம் எப்போதும் ஒரு தெளிவான துலக்கிய நிலை கண்ணாடி. அதை மாசற்று நம்ம வச்சிருக்கணும். அதன் மேல் தூசு படியாமல் பார்த்து கொள்வது நம்மளுடைய தொடர்ந்த ஒரு கடமையாகும். இப்புவியின் மீது ஒரு புத்தொளி பாயும், புதியதொரு உலகம் பிறந்திடும். வாக்களிக்கப்பட்ட அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று சொல்கிறாங்க. மனிதர்கள் சொல்லி எல்லாற்றையும் நம்ம நம்பிடாத, ஆனால் உன்னை விட அதிகம் அறிந்த ஞானிகளிடம் கீழ்ப்படிய வெட்கப்படக்கூடாதுன்னு இருக்காங்க. மிக பரிபூர்ணமான சாந்தியிலும் தெளிவிலும் சமநிலையிலும் யாவும் இறைவனாகவே, இறைவனே யாவுமாக உணரப்படுகிறது. மிக பரிபூர்ணமாக ஒரு சாந்தி, தெளிவிலும் சமநிலையிலும் யாவும் இறைவனே யாவும், இறைவனே யாவுமாக உணரப்படுகிறது. வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி ஸ்ரீ அன்னையோட பிறந்த நாள். அன்னைக்கு அன்னையோட ரூம் திறந்து வச்சுருப்பாங்க. நமக்கு அந்த ரூமுக்குள்ளே போகும், அதாவது ஆசிரமத்துக்குன்னு நம்ம உள்ளே நுழையும் போதே நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் விலகிடுங்க. நம்ம அன்னையை பார்க்கணும், அன்னையை பார்க்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம் தான் நமக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தரிசன நாளில் அன்னையை போய் தரிசனம். ஆனால் ஒன்றுங்க, வெகு விரைவில் நம்ம சீக்கிரமாக போனால் தான் நமக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அன்னை அறையை பார்க்குறதுக்கு டோக்கன்கள் வழங்கப்படுகின்றது. அது வந்து முதல் நாள்லேருந்து சாயந்தரத்துலேருந்து வழங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம முன்னேற்பாடாகவே சீக்கிரமாக கிளம்பி போய் அந்த டோக்கனை வாங்கினா அதிலேயே டைம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு தரிசனம்னு போட்டுருவாங்க. ரொம்ப மிக அமைதியாக அந்த தரிசனம் நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பிப்ரவரி 21 sriannai ஆசிரமத்துக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். நன்றி, வணக்கம்.